அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நுண்ணூட்டச்சத்துக்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். பயிர்களில் நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறை இருந்துச்சுன்னா தாவரத்தோட வளர்ச்சி ரொம்பவே கம்மியாக இருக்கும். தாவரத்தில் அதிகப்படியான பூக்கள் பூக்கும், ஆனால் பூக்கிற எந்த பூவுமே காய்களாக மாறாது. அதேமாரி காய்களில் வெடிப்பு இருக்கும், காய்கள் நல்லா சைனிங்காக இருக்காது. இப்படி ஒவ்வொரு நுண்ணூட்டச்சத்துக்கும் ஒவ்வொரு குறைபாடு பயிர்களில் தோன்றும். நுண்ணூட்டச்சத்துக்கள்னு நம்ம எடுத்துக்கும் போது இரும்பு, மேங்கனீஸ், துத்தநாகம், தாமிரம், போரான், மாலிபட்டினம், குளோரின் இது போன்ற சத்துக்கள் பயிர்களுக்கு குறைந்த அளவு தான் தேவைப்படும். ஆனால் அந்த சத்துக்கள் பயிர்களுக்கு அத்தியாவசியமான சத்துக்கள். அது இல்லாட்டினா பயிரோட வளர்ச்சி சரியாக இருக்காது. இந்த நுண்ணூட்ட சத்துக்களை பயிர்களுக்கு நம்ம எப்போ கொடுக்கணும், எந்த அளவுக்கு கொடுக்கணும், அதை பற்றி தான் நம்ம சேனலில் இப்போ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல சத்துக்களை பற்றி பார்க்கலாம். பயிர் வளர்ச்சிக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள் வந்து 22 சத்துக்கள் பயிர்களுக்கு ரொம்பவே முக்கியமான சத்துக்கள். இதில் கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் இது போன்ற சத்துக்கள் பயிர்களை காற்றிலே இருக்குது, அதுலேருந்து எடுத்துக்குது. அப்படி இல்லாட்டினா நம்ம தண்ணி பாய்ச்சும் போது பயிர் அந்த சத்துக்களை உறிஞ்சி எடுத்துக்குது. இது இல்லாமல் சத்துக்களை நம்ம மூன்று விதமாக பிரிக்கலாம். முதன்மை நிலை தாவர ஊட்டச்சத்துக்கள், இரண்டாம் நிலை தாவர ஊட்டச்சத்துக்கள் மற்றும் நுண்ணூட்டச்சத்துக்கள். இதில் முதன்மை நிலை தாவர ஊட்டச்சத்துக்கள், அதாவது NPK, urea, DAP, ஃபேட்டம்பாட்ஸ், potash, all 17, all 19 இது போன்ற உரங்கள் நம்ம பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு போதுமான அளவு முதன்மை நிலை நுண்ணூட்டச்சத்துக்கள் கிடைச்சிரும். அடுத்ததாக பயிர்களுக்கு தேவையான இரண்டாம் நிலை சத்துக்கள், அதான் கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர். இந்த உரத்தை நம்ம CMS வாங்கி பயன்படுத்தும் போது இந்த சத்துக்கள் பயிர்களுக்கு ரொம்ப எளிதாகவே கிடைச்சிரும். இப்போ சொன்ன இந்த முதன்மை மற்றும் இரண்டாம் நிலை சத்துக்கள்லாம் பயிர்களுக்கு நம்ம ஒரு மூட்டை இல்லாட்டி 2 மூட்டை அதுமாரி வாங்கி நம்ம பயன்படுத்துவோம். ஆனால் நுண்ணூட்ட சத்துக்களை நம்ம ரொம்ப குறைந்த அளவு தான் வாங்கி நம்ம பயன்படுத்துவோம். நம்ம கொஞ்ச காலத்துக்கு முன்னாடிலாம் வயலில் ஆட்டு எருவு, மாட்டு எருவு, கோழி எருவு இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். அந்த எருவுகளில் வந்து அனைத்து விதமான சத்துக்களும் இருந்துச்சு. அதில் முக்கியமாக நுண்ணூட்ட சத்துக்களும் அதிக அளவு இருந்துச்சு. அதனால் பயிர்களில் நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறை ஏற்படாமல் போதுமான அளவு சத்துக்கள் பயிர்களுக்கு கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்க சூழ்நிலையில் நம்ம அதிக அளவு நம்ம இயற்கை உரங்கள் நம்ம பயன்படுத்துறது இல்லை. ஃபுல்லாகவே இப்போ நம்ம ரசாயன உரங்கள் மட்டும் தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதனால தான் அதிகப்படியான இடங்களில் நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறை அதிகமாக ஏற்படுது. நம்ம ரசாயன உரங்களை பயன்படுத்தும் போது அந்த சத்துக்களே பயிர்களுக்கு போதும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா ரசாயன உரங்களில் 2லேருந்து 3 சத்துக்கள் தான் இருக்கும். அதுக்கு மேலே இந்த நுண்ணூட்டச்சத்துக்கள்லாம் பெருசாக கலந்துருக்க மாட்டாங்க. எந்த ஒரு பயிராக இருந்தாலுமே நுண்ணூட்டச்சத்து ரொம்பவே முக்கியம். நுண்ணூட்டச்சத்துக்கள் பயிர்களுக்கு ரொம்ப குறைந்த அளவு தான் தேவைப்படும். ஆனால் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறையில் போரான் சத்துலாம் கம்மியாக இருந்துச்சுன்னா பயிர்களில் அதிக அளவு பூ எடுக்கும். ஆனால் பூக்கிற பூ எதுவுமே காய்களாக மாறாது. நீங்கள் தென்னை மரத்தில் கூட நல்லா பார்க்கலாம். தென்னை மரத்தில் பூ நல்லா எடுக்கும். பூ எடுத்து குருமையும் பிடிக்கும். ஆனால் பிடிக்கிற எல்லா குருமையும் கொட்டிக்கிட்டே இருக்கும். இதுக்கு காரணம் என்னென்னு பார்க்கும்போது போரான் சத்து குறைபாடு தான். இதுவே மண்ணில் இரும்பு சத்து கம்மியாக இருந்துச்சுன்னா பயிர்களில் இலைகளில் பச்சையம் குறைஞ்சிரும். இதனால் பயிர்கள் அப்படியே மஞ்சள் கலரில் மாறிடும். பயிர் வகையான பயிர்களுக்கெல்லாம் மாலிபட்டினம் சத்து ரொம்பவே முக்கியம். நீங்கள் பயிர் செடிகள்லாம் நீங்கள் பிடுங்கி பார்க்கும்போது வேர்கள் வந்து முடிச்சு முடிச்சாக இருக்கும். அந்த முடிச்சுகளில் உள்ள பாக்டீரியாவுக்கு இந்த மாலிபட்டினம் சத்து ரொம்பவே முக்கியம். ஏன்னா வளிமண்டலத்தில் உள்ள நைட்ரஜனை பயிர்களுக்கு இழுத்து கொடுக்கறது இந்த பாக்டீரியா தான். அதுக்கு இந்த மாலிபட்டினம் சத்து பயிர்களுக்கு ரொம்பவே முக்கியம். இதுவே மண்ணில் துத்தநாகம் சத்து கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்காட்டு கரும்பு பயிரை கூட பார்க்கலாம். கரும்புல அந்த கணு வந்து ரொம்ப பக்கம் பக்கமாக இருக்கும், இடைவெளி ரொம்பவே கம்மியாக இருக்கும். இதுக்கு என்ன காரணம்னு பார்க்கும்போது பயிர்களுக்கு தேவையான அளவுக்கு துத்தநாக சத்து கிடைக்கல, அதனால தான் கண்ணுகள் வந்து ரொம்பவே பக்க பக்கமாக இருக்குது. அடுத்த வீடியோவில் நுண்ணூட்டச்சத்து குறைபாடுகள் எப்படி இருக்குன்னு அதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். நுண்ணூட்ட சத்துக்களை பயிர்களுக்கு நம்ம எப்படி கொடுக்கலாம்னு பார்க்கும்போது நம்ம அடி உரத்துலேயும் இந்த நுண்ணூட்ட சத்துக்களை கொடுக்கலாம், இலைவழி தெளிப்புலையும் இந்த நுண்ணூட்ட சத்துக்களை நம்ம கொடுக்கலாம். நம்ம நுண்ணூட்ட சத்துக்கள் மற்றும் பேரூட்ட சத்துக்களை கலந்து பயன்படுத்தாமல் தனித்தனியாக பயன்படுத்தினா ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். முதல்ல நம்ம பேரூட்ட சத்துக்களை பயன்படுத்திட்டு அதுலேருந்து ஒரு 15 நாள் கழித்து நம்ம நுண்ணூட்ட சத்துக்களை பயன்படுத்தும் போது பயிர் அந்த சத்துக்களை முழுமையாக எடுத்துக்கும். நம்ம இரண்டு சத்துக்களுமே நம்ம கலந்து நம்ம ஒரே டயத்தில் நம்ம பயன்படுத்தும் போது பயிர்கள் அந்த சத்துக்களை எடுக்காது, அது வேஸ்ட்டாக தான் போகும். இதுவே அந்த சத்துக்களை நம்ம தனித்தனியாக பயன்படுத்தும் போது பயிர்கள் அதை முழுமையாக எடுத்துக்கும். இதுவே நீங்கள் தென்னைக்கெல்லாம் பயன்படுத்தும் போது முதல்ல நீங்கள் பேரூட்ட சத்துக்களை பயன்படுத்திட்டு அதுலேருந்து 15லேருந்து 20 நாள் கழித்து நீங்கள் நுண்ணூட்ட சத்துக்களை பயன்படுத்தும் போது தென்னையில் நல்ல ரிசல்ட் பார்க்கலாம். இதே தான் மற்ற பயிர்களுக்கும் நுண்ணூட்ட சத்து மற்றும் பேரூட்ட சத்துக்களை கலந்து பயன்படுத்தாதீங்க, தனித்தனியாக பயன்படுத்துங்க. அப்போ தான் ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நுண்ணூட்ட சத்துக்கள் ஒவ்வொரு கம்பெனிலையும் ஒவ்வொரு அளவுக்கு வந்துகிட்டு இருக்கு. அப்படி ஒரு ஏக்கருக்கு 10லேருந்து 15 கிலோ அந்த கம்பெனி எந்த அளவுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு வாங்கி பயன்படுத்துங்க, அதுக்கு மேலே பயன்படுத்த வேணாம். அந்த அளவுக்கு பயன்படுத்தினாலே போதுமான அளவாக இருக்கும். ஏன்னா நுண்ணூட்ட சத்துக்கள் பயிர்களுக்கு குறைந்த அளவுக்கு தான் தேவை. அதனால ஒரு ஏக்கருக்கு 10லேருந்து 15 கிலோ போதுமான அளவாக இருக்கும். அந்த கம்பெனி எந்த அளவுக்கு ரெக்கமெண்ட் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு மட்டும் பயன்படுத்துங்க, அதிகமாக வாங்கி பயன்படுத்த வேணாம். நுண்ணூட்ட சத்துக்கள் லிக்விட்லையும் இருக்குது. இதை நம்ம இலைவழி மூலியமாகவும் பயிர்களுக்கு நம்ம கொடுக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு நுண்ணூட்ட சத்தும் தனித்தனியாகவே இருக்குது. நம்ம பயிரில் இப்போ போரான் சத்து கம்மியாக இருக்குன்னா போரான் மட்டும் தனியாகவே இருக்குது, அந்த லிக்விடை வாங்கி கூட நம்ம பயன்படுத்தலாம். நம்ம பயிரில் என்ன சத்து கம்மியாக இருக்கோ அந்த லிக்விடை வாங்கி நம்ம பயன்படுத்துகிற மாதிரி இப்போ அனைத்து விதமான நுண்ணூட்ட சத்துக்களும் தனித்தனியாக லிக்விடில் இருக்குது, அப்படி வாங்கி கூட நம்ம பயன்படுத்தலாம். நம்ம எந்த ஒரு பயிர் நடவு பண்ணுறதுக்கு முன்னாடியும் நம்ம மண்ணை பரிசோதனை பண்ணிவிட்டு நம்ம மண்ணில் என்னென்ன சத்துக்கள் கம்மியாக இருக்கோ அந்த சத்துக்களை நம்ம அடியுரமாக கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம நடவு பண்ணும்போது பயிர்களோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். எந்த விதமான நோய் மற்றும் பூச்சி தாக்குதல் சீக்கிரமாக நடக்காது. இப்படி நம்ம மண் பரிசோதனை பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உரம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நடவு பண்ணுறதுனால பயிர்களுக்கு எந்த விதமான சத்து குறைபாடும் இல்லாமல் பயிர் நல்லா ஆரோக்கியமாக வளரும். நுண்ணூட்ட சத்துக்களை நம்ம அடி உரம் மற்றும் இலைவழி தெளிப்பாக இந்த இரண்டு முறைகளையும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த வீடியோவில் நம்ம நுண்ணூட்ட சத்துக்கள்லாம் என்ன, அதை நம்ம எப்போ பயன்படுத்தணும், அதை பற்றி நான் விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.